இப்போ நம்மளுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில குறிப்பிட்ட அமைப்புகள் உண்டு. கல்வி சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம் உண்டு. இந்த பதிமூணாவது நட்சத்திரன்றது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சிக்கான நட்சத்திரம். இப்போ பத்தாவது நட்சத்திரம்னா கர்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குது, குணாதிசயம் உண்டு. அப்போ இந்த பதிமூணாவது நட்சத்திரம் என்ன பண்ணும் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, அந்த நட்சத்திர புள்ளியை ஆக்டிவேஷன் பண்ணும்போது, அதுக்கான சித்தர்களை மகான்கள் வழிபடும் போது நீங்கள் மேம்பட்ட விஷயம். இப்போ ஒருத்தர் ப்ரமோஷன் கேட்குறாருன்னா அது அடுத்த கட்டம், நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான ஒரு விஷயத்தை அந்த மகான் உங்களுக்கு உதவி செய்வது தான் விஷயம். அது எந்த நிலையாக இருக்கட்டும். இப்போ வந்துட்டு வந்து வேற ஒருத்தர் வேலை தேடுறாரு, இப்போ அவர் இந்த மகானை வழிபடும் போது அவருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
சரி.
கிடைக்கும். திருமணமா? கிடைக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு மனிதன் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான விஷயத்துக்கு இந்த சித்தர் மகானை வழிபடும் போது அவங்களுக்கு அந்த இலக்கை அடையறதுக்கான எல்லா வழிகாட்டுதலையும் அந்த மகான் தருவார். இது நியதி. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகத்தில் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய பதிமூணாவது நட்சத்திரம் இயக்கும் போது அதுக்கான சித்தரை வழிபடும் போது உங்களுக்கு நன்மை செய்வார்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.